வீட்டில் தண்ணி கேன் போட வரான், குழந்தைகிட்ட பேசுகிற பட்சத்தை அந்த குழந்தை கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பழகுது. கூட சேர்ந்து இன்னும் ஒரு 12 பேரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்து பல்லாவரத்தினுடைய அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு உணர்வு இல்லை சார். ஒரு காவல்துறை அவங்கள கைது பண்ணிட்டு போகிறாங்க. அந்த பசங்க முகத்தில் நீங்கள் எதுக்கும் அச்சப்பட வேண்டாம், நீங்கள் வந்து இந்த விஷயம் சொல்கிறதுனால நம்ம வீட்டுக்கு தெரியுமா இல்லை சொசைட்டி தெரியுமா, நம்மளுக்கு அசிங்கப்படுமா, நான் இன்னைக்கு வேதனையே அதை பட தேவையில்லை. பெண்கள் வந்து கொஞ்சம் ஆபாசமாக உடனடைஞ்சா உடனே வந்து கற்பழிச்சிருவாங்களா? நீங்கள் மேலை நாட்டில் பாருங்கள், அவன் அவுத்து போட்டு போனாலும் அவன் பார்க்க மாட்டான், இது இப்படி தான் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். திரைத்துறையிலும் நிறைய விஷயங்கள் பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள், காட்சிகளை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். பட்டார்னு உடச்சி தூக்கி உள்ளே வைக்கணும். ஏய், சாவும் போது கூட அவன் கால் பாடுறான் எவ்வளோ வழவழன்னு இருக்குது. என்ன விஷயம்னா வெக்கப்படக்கூடிய விஷயம், வேதனை.
இல்லை இன்னைக்கு சென்னையில பல்லாவரம்ல நடந்த இந்த விஷயத்தை கண்ணீர் மல்க பார்க்கணுமான்றது எங்க யாருக்குமே தெரியாத ஒரு புதிராக தான் அமைஞ்சிருக்கு. பாதிக்கப்பட்ட குழந்தையாகட்டும், அதை செய்த தவறு செய்தவர்களும் குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான். இதை எப்படி வந்து இந்த சொசைட்டி எடுத்துட்டு போயிட்டு, இந்த சொசைட்டி எதை நோக்கி போயிட்டு இருக்கு?
ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் வந்து ஈடுபடும் போது அந்த குழந்தையுடைய மனநிலைமை என்னவா இருக்கும், அந்த பெற்றோருடைய மனநிலைமை என்னவா இருக்கும். அந்த பல்லாவரத்தினுடைய அந்த பசங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு உணர்வு இல்லை சார். ஒரு காவல்துறை அவங்கள கைது பண்ணிட்டு போகிறாங்க. அந்த பசங்க முகத்தில் என்னடா ஒரு போலீஸ் வந்து அதுவும் ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தில், ஒரு பெண்களுடைய ஒரு விஷயத்தில் நம்மளை கைது பண்ணிட்டு போகிறாங்களே, நம்ம பார்க்குற சமுதாயம் நம்ம எப்படி பார்க்கும் அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட உணர்வே கிடையாது. ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு கேஷுவலாக போகிறாங்க. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
சிரிச்சுக்கிட்டே போற மாதிரி ஒரு வீடியோ.
சிரிச்சுக்கிட்டு போகிறாங்க. நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. அப்போது இது பேக்ரவுண்ட் என்ன, ஜாலியாக ஒரு சிறைச்சாலைக்கு போனால் ஜாலி தான் அவங்களுக்கு.
இல்ல, அதுல கூட 7 இளம் சிறார்கள் சொல்லியிருக்காங்க. 7 பேரும் அண்டர் ஏஜ்.
7 பேருமே ஏஜ் கம்மி. அதை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த போதை பொருளை உட்கொண்டு அவங்களுக்கு செய்வதறியாமல் ஒரு சில விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி குற்றங்கள் குறையிறதுக்கு பாதி போதைப் பொருளும் காரணம். இந்த போதை ஒழிப்பை வந்து சிறார்கள் போதை ஒழிப்பை வந்து தவிர்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களும் இல்லை பெரியவங்களும் இல்லை பெண்களும் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு முழு நிலை ஏற்படும். உங்களுக்கு அந்த நிகழ்வு என்னன்றது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீட்டில் தண்ணி கேன் போட வரான். தண்ணி கேன் போட வரவன் நல்லா வந்து அந்த குழந்தைகிட்ட பேசுகிற பட்சத்தை அந்த குழந்தை கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி அவங்ககிட்ட கொஞ்சம் நல்லா பழகுது. அதே மாதிரி மறுநாள் அவ பெற்ற தாய் வீட்டில் இருக்கும் போதும் வரான்.
அப்படி அந்த கொஞ்சம் அந்த உடைய உறவுகள் வந்து கண்டினியூ ஆகுது. அப்போ அவன் நல்லா பார்த்துட்டான். வீட்டில் ஃபேமிலியில் அவங்க அம்மா அம்மா வெளில போகிறாங்க, இந்த பொண்ணு தனியாக இருக்குன்றதை தனியாக வரும்போது அந்த குழந்தைகிட்ட பேசி தவறான ஒரு உறவை வைத்து கொண்டு, சரி சின்ன வயசு தானே சார், 13 வயசுல அந்த குழந்தைக்கு என்ன ஒரு தெரியும், காமம் தவிர வேறு எதுவும் புரிஞ்சக்கூடிய விஷயம் கிடையாது, பருவ வயது. அந்த பெண் அந்த குழந்தை அந்த அவங்ககிட்ட பேசி பழகும்போது பார்த்தீங்கன்னா, இவன் ஏதோ சரி ஒரு லவ் அஃபெக்ஷனில் வந்து பழகுறான்னு பார்த்தா, இவன் கூட சேர்ந்து இன்னும் ஒரு 12 பேரை உள்ளே கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்து. எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சார், இன்றைக்கி சமுதாயம் எதை நோக்கி போயிட்டுருக்கு? நம்ம வந்து யாருக்காக வாழ்கிறோம்? ஒன்று நம்ம யாரும் இல்லைன்னு சொன்னால் தனி மரமாக இருக்கிறோம், தான் தோன்றியாக இருக்கிறோம்னு சொன்னாக்கா நமக்காக வாழ்ந்துட்டு நம்ம ஜாலியாக சம்பாதிக்கலாம், போகலாம் வரலாம், என்ன வேணா பண்ணலாம். குழந்தையை சார்ந்து ஒரு குடும்பம் சார்ந்து ஒரு குடும்பம் இருக்கும்போது அந்த பெற்ற தாயினுடைய கடமை என்னங்க? நான் உண்மையாக சொன்னேன், ஒரு பெண் பாதிக்கப்பட சொன்னால் அவங்க அம்மாவையும் நான் குற்றம் சொல்லுவேன். நான் ஒரு குழந்தையுடைய ஒரு மனநிலைமை எப்படி இருக்குது? சாதாரணமாக ஒரு குழந்தை ஸ்கூல் போகுது, ரிட்டர்ன் வருது, படிச்சோமா போறியம்மா சாப்பிட்டோமான்னு நம்ம ஒரு தாய் வந்து பார்க்குறோம். ஒரு குழந்தையுடைய ஒரு உடல் நலத்தில் அது மாற்றங்கள் வரும்போது அதை கூட ஒரு கண்டுக்க கொள்ள முடியாத ஒரு தாய் வந்து அப்போ எந்த அளவுக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்து கேர் எடுத்திருக்காங்க அந்த குழந்தைங்களை. முதல் குற்றவாளி பேரண்ட்ஸ் தான். ஏன்னா ஒரு தாய், அப்பா விடுங்க, அப்பா ஒரு காலைல போகிறாரு, சாயந்தரம் வர்றாரு. ரெண்டாவது பெண் பிள்ளைங்க கூட ரொம்ப வந்து சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா
ஆம்பளை பிள்ளைங்களாக ஜாலியாக போவோம், விளையாடும் ஒரு பொண்ணும். பெற்ற தாய்க்கு தான் தெரியணும் அந்த குழந்தையுடைய மனநிலைமை என்ன, அந்த குழந்தையோட உடல் மாற்றங்கள் என்னவா இருக்குன்னு சொல்லி. 12 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பலாத்காரத்தை வந்து அந்த குழந்தை வெளில கூட சொல்ல முடியாத லெவலுக்கு அம்மாவுடைய பெண்ணுடைய உறவு அங்கே இருந்திருக்குன்னா அப்போ நீங்கள் பாருங்கள், அந்த பெற்ற தாய் வந்து எந்த அளவுக்கு அந்த குழந்தை மேலே கேர் பண்ணியிருப்பா. ரெண்டாவது அந்த குழந்தை உடல்நிலையில மாற்றம் வரத ஒரு பக்கம், அதாவது பாலியல் நடந்து போச்சு, இதை சொன்னால் வந்து வெளில திட்டுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் வந்து எந்த பொண்ணுக்குமே ஒரு தாய்கிட்ட இருக்கும். சரி, அதை கூட மறைச்சிட்டாங்க. அப்போ ஒரு பெண்ணுடைய ஒரு பருவ வயதில் மாதவிடாய் வரும்போது அந்த குழந்தைங்க வந்து இந்த மாதம் வந்து இந்த இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குன்ற விஷயம் கண்டிப்பாக பெற்றோர்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போது அந்த குழந்தை வந்து கர்ப்பமாகிற அளவுக்கு ஒரு பெண் வந்து ஒரு தாய் வந்து ஒரு கவனக்குறைவாக இருந்திருக்கான்னு சொன்னால் அப்போ அந்த பெற்றோர்களுடைய தாயுடைய கவனக்குறைபாடுனா அப்போ காசு பணம் பணம் காசுக்காக நீங்கள் ஓடி வந்து உழைக்கிறீங்களே தவிர தன் குழந்தைய பேணி காக்கிற விஷயத்தில் இன்னைக்கு இல்லை.
கண்டிப்பா
இது என்ன லைஃப் இது உங்களுக்கு? அதனால் நிச்சயமாக நான் வந்து வன்முறையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வேலைக்கு போனாதான் சாப்பாடுன்ற விஷயத்தில் பெற்றோர்கள் தாய்கள்லாம் ஓடிட்டுருக்காங்க, பெண்கள் போயிட்டுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்கள் இடத்துல கூட வீட்டுக்கு வந்த உடனே தன் குழந்தைகள் எப்படி இருக்காங்க, என்ன இருக்காங்க, அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, அவங்களுடைய உடல் கூறுகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கும் உண்டு. அதனால் வந்து எனக்கு நான் சொல்கிற விஷயம், பெண் பிள்ளைகளை பெற்றோர்கள் மட்டும் கிடையாது சார், ஆண் பிள்ளைகளையும் கவனமாக வளர்க்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இன்றைக்கி இருக்கோம். பெண் பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு அபியூஸ் நடக்குதோ அதே மாதிரி ஆண் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் பார்த்த நிறைய விஷயங்கள், நிறைய வழக்குகள் எங்ககிட்ட வந்து போகிற வழக்குகள், நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குற வழக்குகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. பெற்றோர்கள் தன் குழந்தைங்களை நம்ம என்னதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் தன் குழந்தைங்களை பேணி காக்கின்ற விஷயத்தில் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேணும். பணம் மட்டுமே பிரதானம் கிடையாது. இன்றைக்கி குழந்தை போயிடுச்சுன்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
குழந்தைகள் லைஃப் தான் நம்ம வாழ்கிறோம். கொஞ்சம் கேர் எடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய அடுத்த லைஃப் என்னவா இருக்குது, அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். கவனித்தால் மட்டுமே சில குற்றங்களை நம்மளால் வந்து கண்காணிக்க முடியும்.
முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியும்.
அது இல்லாமல் பேரண்ட்ஸ் வந்து அப்பா வந்து பெண் பிள்ளைங்கிட்டலாம் போயிட்டு சில விஷயங்கள் பேச முடியாது. தாய் தான் போய் சொல்லணும் பெண் பிள்ளைங்கிட்ட. ஏதாவது ஒரு விஷயம், சின்ன விஷயம், யாராவது தப்பாக பேசினாலோ தப்பாக தொட்டாலோ, இப்போது ஸ்கூலில் வந்து குட் டச் பேட் டச்ன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு இதெல்லாம் எதுக்கு? அப்போது ஒரு பெண் பிள்ளைகிட்ட ஒரு நல்ல பேரண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டாக எது நடந்தாலும் நம்மகிட்ட சொல்லணும், எது நடந்தாலும் நீ மறைக்கக்கூடாதும்மா, இதெல்லாம் தப்பு கிடையாதும்மா, இது மாதிரிலாம் சொசைட்டியில் நடக்குமான்னு சொல்லி தன் குழந்தைங்களை பேணி காப்பதில் வந்து இன்றைய சமூகத்தில் பெற்றோர்களோட கடமை பெரும் பங்கு இருக்குது கண்டிப்பாக.
மேடம், இன்னைக்கு இருக்க சொசைட்டியை பொறுத்தவரையும் குற்றங்கள் வந்து அரங்கேறி கொண்டே தான் இருக்கு. அதுவும் இந்த இளம் வயது வாலிபர்கள், இளம் வயது பெண்கள் அப்படின்ற விஷயங்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. இன்னைக்கு போதைப் பொருள் நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைகள் சொல்லிட்டு இந்த மாதிரி இப்ப வீட்டுல குழந்தை வச்சிருக்கவங்க என்ன மாதிரி பாதுகாப்பான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும், எப்படி குழந்தைங்களை நல்ல வழியில வளர்க்கணும், அதை வந்து சொல்லுங்க.
ஆனால் இவ்வளோ ஒரு போல்டாக வந்து அந்த ஒரு தாய் வந்து வெளியில் சொல்லனா இத்தனை பேருக்கு இங்கே ரெமெடி கிடச்சிருக்காது. தன் பிள்ளைக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் அந்த தாய் இன்னைக்கு வந்து ஒரு புகார் செய்து அதன் பேரில் வந்து பல ஒரு விஷயத்தில் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு.
கண்டிப்பா pallavaram
எனக்கான ஒரு இது என்னோடய தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்தை தான் நான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ணுறேன். என்ன விஷயம்னா, பேரண்ட்ஸ் வந்துட்டு பெண் பிள்ளைகள் ஒரு லேட்டாக வரும்போது அந்த காரணத்தை கண்டிப்பாக எங்கே போனால் வந்துன்றதை தட்டி கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நிறைய கல்ச்சுரலான ஒரு விஷயம் உங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
கலாச்சார சீரழிவுகள் நிறைய விஷயம்,
சாட்டர்டே சண்டே ஆனால் பப்புக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. ஆடை உடை ஆடை அணியிறதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து ஆணுக்கு நிகராக, அதாவது காலை மாலைன்னு நேரங்கள் பிரித்து வைக்கப்பட்டிருக்குது. காலையில் செய்கிற வேலையை காலையில் தான் செய்ய முடியும், நைட் செய்கிற வேலையை நைட் தான் செய்ய முடியும். ஆனால் இன்றைக்கி அப்படியே கல்ச்சுரல் மாறி காலையில் வேலையை காலையில் வீட்டில் இருக்கிறோம், நைட்டு வேலைக்கு போகிறோம். அப்போது குற்றங்கள் நடப்பதற்கான நிறைய விஷயங்கள் சொசைட்டியில் வந்து நம்மளுக்கு இன்றைக்கி இருக்குது. அப்போ அந்த மாதிரி சொசைட்டியில் இருக்கிற பட்சத்தில் நம்மளுடைய உடைய, அதாவது யாரோ ஒருத்தர் அன்றைக்கி நாங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருந்தோம். பேசும்போது வந்து பெண்களும் கொஞ்சம் உடைகளை பார்த்து வந்து போட்டுட்டு தாம்மா போகணுன்னு சொல்லி நான் ஒரு கவுன்சிலிங் யதார்த்தமாக கொடுக்குறேன். அதுக்கு பட்டான ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, அப்போது பெண்கள் வந்து கொஞ்சம் ஆபாசமாக உடை அடைஞ்சால் உடனே வந்து கற்பழிச்சிருவாங்களா, உடனே தொட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு, அதாவது எதிர்மறையான ஒரு ஆதங்கம் வந்து கேளு.
ஒரு ஆதங்கம்,
நம்ம வந்து எல்லாமே மேலை நாடு கல்ச்சுரல் மாதிரி நம்ம இங்கே இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் மேலை நாட்டில் பாருங்கள், அவன் அவுத்து போட்டு போனாலும் அவன் பார்க்க மாட்டான், இது இப்படி தான் அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். நம்ம நாடு அப்படியா?
அது அந்த நாட்டுடைய கலாச்சாரம்.
அந்த நாட்டுடைய கலாச்சாரம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் செக்ஸுன்றது ஒன்றுமே கிடையாது, இதை வாலண்டரியாக போயிட்டு பிடிச்சி கற்பழிச்சு தான் ஒருத்தர் கூட ஒரு செக்ஸ் வச்சுக்கணுன்ற விஷயம் வந்து இல்லை. அவங்க வந்து ஒரு ப்ராட் மைண்டில் போகிறாங்க. அவங்களுடைய கல்ச்சுரலுக்கு அவங்களுடைய சொசைட்டிக்கு அது ஒத்துக்கும். இன்றைக்கி பிடிச்சிருந்தா வாழும், நீ பிடிக்கலாம் விட்டுட்டு அடுத்தவங்க கூட நீ போயிடுவ. நீ தமிழ்நாடு கலாச்சாரம் அப்படி கிடையாதுல்ல. இன்றைக்கி ஒவ்வொருத்தையும் பார்த்து பார்த்தானே தமிழ்நாடு அப்படின்னு வரும்போது கல்ச்சுரல் தான் நம்ம இடத்துல அந்த மெயினில் நிற்கிது. அப்போ தமிழ்நாடு கல்ச்சுரலில் நீ கடை தான் பிடிக்கணும். இன்றைக்கி கொரோனா வந்தது, ஆடை அலங்காரத்துலேயே விடுங்க. கொரோனா வந்து நம்ம என்னத்தை நம்ம பயன்படுத்தணும்? இங்கிலீஷ் மருந்து அது இது மட்டும் திருப்பி பேக்கில் போயிட்டு நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி அந்த பழைய சோறு, ஆமாம், அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்தோம்.
நிலவேம்பு கசாயங்கள்.
அதே போல தான் எப்படி உணவு பழக்க வழக்கத்தில் வந்து பழைய ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடித்தோமோ அதே மாதிரி நம்மளுக்கு உடை ஆடை அணியிலையும் நம்மளுடைய கல்ச்சர்லையும் நம்மளுடைய கொஞ்சமாக அதை கடைப்பிடிக்கணும். இன்றைக்கி எல்லாம் படித்த பிள்ளைங்க ஆகிட்டாங்க, ஆடை அணிகள்லாம் ஒரு விஷயம் வந்து கலாச்சாரம் மாறி போச்சு. ஆனால் இரவு நேரங்களில் அதிகமாக வந்து துணிச்சலாக வெளியில் போகிறதுல பாரதியார் கண்ட புதுமை பெண் போல் நம் நாட்டு கல்ச்சர் கலாச்சாரம் வந்து அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பாக இருந்தால் நீ போகலாம். பாதுகாப்பு இல்லைன்ற விஷயத்தில் நம்ம பாதுகாக்க வேண்டிய விஷயம் நம்ம தான் இருக்கிறோமே தவிர நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு சீர்கெட்டு போய் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குத்துதே குறையுதுன்னு சொல்கிறதுல வந்து அதில் அர்த்தம் கிடையாது.
கண்டிப்பா நீங்க சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னீங்க, பாரதி கண்ட புதுமை பெண். அந்த புதுமை பெண்ணை எப்பதான் தமிழகத்துல பார்க்க முடியும், இந்தியால பார்க்க முடியும்?
இல்லை சார், இப்பயும் பாரதி கண்ட புதுமை பெண்ணா எல்லாரும் உலா வந்துட்டு இருக்காங்க. நிறைய பெண்கள் இன்னைக்கு ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெண்களை வைத்து தான் இன்னைக்கு பாதி குடும்பங்கள் ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுய உதவி குழுன்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அதை வைத்து குழந்தைங்களை படிக்க வைக்கிறது கொள்றது எல்லாமே இன்னைக்கு பாரதி, அதாவது 100க்கு 50% இன்னைக்கு பாரதி கண்ட புதுமை பெண்ணாக தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த 50% பெண்களுக்கு எவ்வளோ வந்து சட்டத்திட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கப்படுகிறதோ அதே சட்டத்திட்டங்கள் இன்னைக்கு வந்து அப்படி. அதை தான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். காலையில் இங்கே நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வருது, அதுக்குள்ளே இன்னைக்கு pallavaram த்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயது பெண் வந்து 13 பசங்களால் வந்து பாலியல் வன்கொடுமை அடைந்து இன்றைக்கி பாதிக்கப்படுற. இதை நீங்கள் எப்படி சந்தோஷமாக நீங்கள் கொண்டாடுவீங்க? இதில் எது வந்து வெற்றி அடைந்ததாக உங்களுக்கு இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. குற்றங்கள் தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படும் வரையில் இது போன்ற குற்றங்கள் கண்டிப்பாக குறையவே குறையாது.
அரங்கேறிக்கொண்டேதான் இருக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் சார். நான் ஃபிலிம் சென்சார் போர்டில் இருந்தேன். யாரடி நீ மோகினி, ரேணிகுண்டா, வெடி இதெல்லாம் நான் பண்ணதான் சென்சாரு. எனக்கு கொஞ்சம் இந்த பெண்களை பற்றி வல்கராக பேசினாலோ இல்லை வந்து ஒரு தவறாக பேசினாலோ எனக்கு கொஞ்சம் அதிக இமோஷனல் ஆகக்கூடிய கேரக்டராக நம்ம. ஏன்னா பெண்களையே யூஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் கூடயே இருந்துட்டு அந்த பெண்களையே இழிவாக பேசுகிற அந்த சமுதாயத்தை கண்டா கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு யாராக இருந்தாலும் ஒரு கடுமையாக தான் வந்து நம்மளுக்கு விமர்சிக்க தோணும். கடல் படத்தில் ஒரு மணிரத்னம் சார் எடுத்த படம் அது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா? அது நீங்கள் பாருங்கள், பார்க்கலாம் திருப்பி ஒரு வாட்டி என்ன கூட பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது.
கடல்.
அதில் வந்து அலைகள் ஓய்வதில்லையுடைய கான்செப்ட் மாதிரி கார்த்திக் அவரும் வந்து ராதா பொண்ணு வந்து ஹீரோ ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க.
கார்த்திக் சாரோட பையன் கௌதம் கார்த்திக்,
அதில் வந்து கார்த்திக்குடைய அம்மாவை ஒரு கேரக்டர் இருப்பாங்க. அவங்க வந்து பிரபல அந்த ஊரில், அதாவது மீனவர் அந்த இது ஸ்லம் ஏரியா, அதில் வந்து ஒரு தலைவருடைய வப்பாட்டினா கீப்பா அந்த அவர் வப்பாட்டி, நான் என் வாயால் சொல்கிற தப்பு அது.
அந்த அம்மா இருந்திருக்காங்க.
பெண்களை வந்து நான் வப்பாட்டி சொல்கிறது மிக அவதூறான ஒரு வார்த்தை. ஒரு துணைவியாராக அந்த ஆள் வச்சுக்கிட்டு ஒரு அந்த அம்மாவை யூஸ் பண்ணிகிட்டு இருப்பார். அப்போது அவரால் பாதிக்கப்பட்டு பிறந்த குழந்தைய தான் வந்து கார்த்திக் பையன் கௌதமன் வந்து கௌதம் கார்த்திக் வந்து பையனாக இருப்பார்.
கௌதம் கார்த்திக்.
ராதா பொண்ணு ஹீரோயினி, ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்த்திகுடைய அம்மா வந்து வீட்டுக்கு தெரிய வரும், இவர் வந்து இல்லீகலாக வச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த பிரபல தாதாவுடைய ஒய்ஃப் வந்து அந்த அம்மா வந்து தவறான ஒரு வார்த்தை பேசுவாங்க. உங்களுக்கு தெரியும், பச்சையாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சொல்லி ஒரு வார்த்தை சொல்லு, எப்படி போகிறா பாரு அவ அப்படின்ற ஒரு தவறான ஒரு வார்த்தையை வந்து அப்போது நாங்கள் ஃபிலிமில் அதை சென்சார் போர்டில் பார்க்கும்போது அப்போவே எங்களுக்கு ஒரு மன நெருடல். அந்த சீனை நாங்கள் கட் பண்ணிட்டோம். என்னதான் நீங்கள் இருந்தாலும் அதை வந்து மீட் பண்ணுங்கள். ஒரு வார்த்தை வந்து இப்போ வட சென்னையில் வார்த்தைக்கு வார்த்தை வந்து அடிங்கன்றது அசிங்கமான வார்த்தை, அவ்வளோ ஒரு வார்த்தை வந்து அது சென்சாரில் கட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை.
கண்டிப்பா
ஆனால் பெண்களை இழிவாக பேசுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் ஒன்று மீட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அது வெளியில் விட்டுருக்கக்கூடாது. அசிங்கமாக அந்த அம்மாவை திட்டிட்டு அதை என்ன உடனே என்ன பண்ணுவாங்க, இவ கண்டை விட்ட போகிறவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தன் புருஷன்கிட்ட வந்துட்டாலேன்றதுக்காக அதை சென்சார் அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஊரை விட்டு அந்த அம்மா தள்ளி வச்சுருவாங்க.
ஆதங்கத்தில் அது ஒரு
தள்ளி வச்சு அந்த அம்மா வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல், ஏன்னா அவனும் போயிட்டு அவ்வளோ காலம் வந்து அந்த அம்மாவை அனுபவித்தவன், அந்த ஒரு குழந்தையும் பிறந்துடும். அதான் அந்த பையன் கௌதம் கார்த்திக்கு பிறந்த உடனே வந்து தள்ளி வச்சோன்னே இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கும், ஊரை விட்டு தள்ளி வச்சுருவாங்க.
கௌதம் கார்த்திக்.
அந்த அவனுடைய பொண்டாட்டின்றதால அது அந்த கெப்பாசிட்டியில் வந்து தள்ளி வச்சுருவாங்க. தள்ளி வச்ச உடனே என்ன ஆகும்னா, இந்த பையன் போவான், யாரும் அந்த அம்மாவுடைய பையன் போவான். போகும்போது வரும்போதெல்லாம் அந்த பையனை எப்படி வார்த்தைகள் பேசுவாங்க தெரியுங்களா? அந்த வார்த்தைகளை வந்து காது கொடுத்து கேட்க முடியாது சார். அந்த அவ்வளோ ஒரு கொச்சைத்தனமான வார்த்தை. அதாவது மணிரத்னம் சாருக்கு நாங்கள் பேசும்போது சொன்னோம், இது என்ன, இது இந்த மாதிரி என்ன ஒரு படம், யதார்த்தத்தை நாங்கள் காமிச்சிருக்கோம், இது நடக்கிற விஷயத்தை நாங்கள் காமிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணணும்னு சொன்னால் சீனை கட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் சீனை கட் பண்ணிட்டோம். அந்த படம் வந்து வெளியில் வந்து நினச்சோம். இதோட லாஸ்ட் சீன், அந்த சீனை சொல்கிறது தான் நான் இந்த விஷயம்லாம் சொல்ல வந்தேன். லாஸ்ட் அந்த அம்மா மரணம் அடைஞ்சிருவாங்க. யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் அனாதையாக மரணம் அடைஞ்சிருவாங்க. மரணம் அடைந்த போது இந்த பையன் என்ன பண்ணுவான், அந்த அம்மாவை எங்கே, அதாவது புதைக்கிறதுக்கு கூட, அதை ஊரை விட்டு தள்ளி வச்சிட்டாங்க இல்லையா, புதைக்க கூட இடம் கொடுத்துருக்க மாட்டாங்க அந்த பெண்ணுக்கு. அப்போ அந்த அம்மா அந்த பொண்ணை தூக்கி அந்த அம்மாவை தூக்கி தோளில் போட்டு அந்த பையன் கடற்கரை ஓரமாக வருவான். அப்போ அந்த கடற்கரை ஓரமாக வந்து மீனவர்கள் சமுதாயத்தில் வந்து மீன் பெட்டி செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பையன் வந்து கேட்கும்போது அந்த இவங்க கிண்டல் பண்ணுவாங்க, அந்த பாடுறா அதே வர பாடுறா, அப்போ எப்படி இருந்தால் பாடுறா, இப்போ வர பாடுறான்னு சொல்லும்போது, அண்ணா அம்மாக்காக ஒரு சின்ன ஒரு பெட்டி கொடுங்கண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த மீன் பெட்டியை வந்து பாவம் பார்த்து அந்த பெண்ணுக்காக அந்த மீன் பெட்டியை கொடுப்பாங்க. அந்த அந்த மீன் பெட்டியில் அந்த லேடியை வந்து அதுக்குள்ளே போடுவாங்க.
போடும் பொழுது அந்த அம்மா அது சவப்பெட்டின்றது கரெக்டாக சைஸுக்கு செஞ்சுருக்கோம், உள்ளே வைப்பாங்க.
கண்டிப்பா
இது சின்ன பெட்டி, பாவம் பார்த்து கொடுக்குறது தானே. அந்த பெட்டிக்குள்ளே இந்த அம்மாவை தூக்கி உள்ளே வைப்பாங்க. வைக்கும்போது இந்த கெண்டங்களை இந்த கால் வந்து முழங்கால் வரைக்கும் உள்ளே போகாது, பெட்டி பத்தலை, இடம் பத்தலை, இது இப்படி தொங்கும் கால். அப்போது ஒரு டைலாக் சொல்லி அந்த காலை உள்ளே வைப்பான் சார். அந்த காலை அந்த மம்முட்டி இருக்குல்ல, அது இப்படி உடச்சி பட்டார்னு உடச்சி தூக்கி உள்ளே வைக்கும் சார். ஏய், சாகும் போது கூட அவ கால் பாடுறா எவ்வளோ வழவழன்னு இருக்குது. என்ன விஷயம்னா வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயம், வேதனை. சாகும்போது கூட அந்த பெண்ணை வந்து அவளை வர்ணித்து அவளை வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கொச்சைத்தனமான ஒரு சொசைட்டியில் தான் நம்ம இருக்கணும் போது ரொம்ப மனசு வலிக்குது. அப்போ நாங்கள் அந்த படத்தை பார்த்தது திருப்பி சென்சார் போர்டில் ஒரு விதிமுறை இருக்குது. படத்தில் பார்த்த இது விஷயத்தை நம்ம தியேட்டரில் போய் பார்க்கும்போது வருதா இல்லையான்ற ஒரு விஷயம் காட்சியில் வரும்போது அப்புறம் பார்த்தா அதே காட்சிகள் நிறைய வந்தது. அப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், எல்லாம் லேடிஸை வச்சு கலாட்டா பண்ணி அப்புறம் படத்தையே சுத்தமாக ட்ராப் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி என்ன நடு இதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இன்றைக்கி விஜய் இருக்கார், அஜித் இருக்கார். திரைப்படத்தில் வந்து அஜித் ஒரு மாதிரி ஹேர் கட்டிங் பண்ணால் இன்றைக்கி சமுதாயத்தில் பசங்க அதே மாதிரி பண்ணிக்குது. அப்போது திரைத்துறையிலும் நிறைய விஷயங்கள் பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்கள் காட்சிகளை வந்து தவிர்க்கப்பட வேண்டும். பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தத்ரூபமாக நாங்கள் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை இழிவுபடுத்தும் போது அதே விஷயம் தானே இன்றைக்கி நடைமுறையில் நடக்குது.
உண்மை.
ஒரு சவப்பெட்டியில் வைக்கிற ஒரு பெண்ணுக்கே வந்து அவள் காலை பார்த்து ரசித்து அவன் வந்து அதை இது பண்ணான்னு சொன்னான். அப்போ என்ன ஒரு கேவலமான ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு.
கண்டிப்பா. பெண் வந்து பிறந்து இறந்து மரணித்து அவள் ஒரு பிணமா இருக்கும் பொழுது கூட, பாடையில இருக்கும் பொழுது கூட அவளை காமம்ன்ற பார்வையில தான் பார்த்துட்டு இருக்காங்க இன்னைக்கு சமூகம்.
ஆமாம், ரொம்ப வேதனையாக இருக்குது சார். கருவிலேயே அந்த காலத்தில் வந்து இந்த கள்ளிப்பாலில் வச்சு கொண்டுட்டு இருந்தால் கூட இந்த மாதிரியான பெண் வந்து பிறந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து அவள் அசிங்கப்பட மாட்டா, அனுபவிக்க மாட்டான்ற ஒரு நிலைமை வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது இன்னைக்கு
இந்த நேரத்துல இந்த இடத்துல இருந்து இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சமூகத்துக்கு. சார், என்னதான் வந்து அரசாங்கமோ இல்லை காவல்துறையோ வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலும் கூட பெண் சமுதாயத்தை பொறுத்தவரை பெண் என்ற நம்ம உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கும். அது எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். ஆடை அலங்காரத்துலையும் இருக்கணும், ஒரு ஆணிடம் பழக வேண்டிய விஷயத்துலையும் இருக்கணும். சமயம் சந்தர்ப்பம் பார்த்து யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்து புரிஞ்சிக்கக்கூடிய புரிதல் குழந்தைங்களுக்கு இருக்கணும். அதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை தாயிடம் இருக்கிறது. ஏன்னா வந்து குழந்தைங்க பிறந்தா அதுங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் இல்லை. நம்ம சமுதாயத்தில் பிறந்திருக்கோம், எவ்வளோ நல்லது கெட்டது என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி ஸ்கூல்லலாம் நிறைய ஒரு விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்க. ஒரு தாயிடம் குழந்தைங்க நல்ல ஒரு சகோதரமும் தாய் தகப்பனிடம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து பழகணும். அவங்கள வந்து ஒரு பயமுறுத்தி கண்டித்து இதெல்லாம் வந்து ரொம்ப திணிக்கிறதுனால அந்த குழந்தைங்க வந்து சொல்கிறதுக்கு சில விஷயங்களை பயப்படுது. இதே அந்த 8 பேர் பாலியல் வன்கொடுமையில் வந்துட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எல்லா தாய்களும் அந்த மாதிரி இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த விஷயம் வெளில வந்திருக்காது.
கண்டிப்பா.
அந்த ஒரு தாய் முன்னின்று வந்து இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயம் வந்து இன்றைக்கி இந்த பல்லாவரம் மேட்டர்லையும் சரி வந்ததுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய விஷயங்கள் வெளியில் வருது. பெண்கள் எல்லோரும் தைரியமாக முன்னுக்கு வரணும். தன் மனசில் பட்டதை தாராளமாக வெளியில் சொல்லலாம். இன்றைக்கி சமூகங்கள் இன்றைக்கி வந்து பாதுகாப்பாக வந்து பெண்ணுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதுக்கும் அச்சப்பட வேண்டாம். நீங்கள் வந்து இந்த விஷயம் சொல்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு தெரியுமா, இல்லை சொசைட்டி தெரியுமா, நம்மளுக்கு அசிங்கப்படுமா, அந்த இன்றைக்கி வேதனையும் அது பட தேவையில்லை. இன்றைக்கி காவல்துறையும் சரி அரசாங்கமும் சரி எந்த ஒரு பெண் புகார் கொடுத்தாலும் மூடி மறைக்கப்பட்டு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் வெளியில் அடையாளம் காட்டப்பட மாட்டீங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்மையான நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இது போன்ற தண்டனைகள்லாம் வந்து வரவேற்கக்கூடிய விஷயமா நாங்கள் ஏற்றுக்கல, எங்களால் ஏற்றுக்க முடியாது.
கண்டிப்பா மேடம், நீங்க சொல்லும்போது ஒரு விஷயம் பற்றி சொன்னீங்க. பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் வெளியில வரும் பொழுதுதான் குற்றங்கள் குறைக்கப்படும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உண்மையாவே இது ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல் தான். இதை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு அவேர்னஸாகவும் அமையும். இந்த வெற்றி பெண்களுக்கான வெற்றி கிடையாது. இதுக்கும் மேல நீங்க சொன்ன மாதிரி பல சட்டங்களும் திட்டங்களும் கடுமையாக இருந்தால் தான் அது பெண்களுக்கான வெற்றியா பார்க்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக.
கூடிய விரைவில் மாறும். பாரதி கண்ட புதுமை பெண் முழுமை அடைவாங்கன்றதை நம்புறோம். நன்றி madam.
Thank you sir.